Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சுகர், கொலஸ்ட்ரால் இது மாதிரியான 8 நோய்களுக்கு இந்த அரிசியில் தோசை அப்படி இல்லைன்னா பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு குட் பை சொல்லலாம். அப்படி என்ன அரிசி அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் தினை அரிசி. தினை அப்படிங்கிறது ஒரு சிறுதானிய பயிர் வகைகளில் முக்கியமான ஒன்று தான். தினை அரிசி சாப்பிட்றதுனால உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறதையும், எது மாதிரியான நோய்களை சரி செய்யறதுக்கெல்லாம் தினை அரிசி பயன்படுது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு தினை அரிசியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தினை அரிசியில் கால்சியம், புரோட்டீன், நார்ச்சத்துக்கள், இரும்பு சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், மெக்னீசியம் இது மாதிரியான ஏராளமான சத்துக்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன், கொலஸ்ட்ராலை தடுக்குது. உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைக்கக்கூடிய 2 முக்கியமான வேதிப்பொருட்கள் இந்த தினை அரிசியில் இருக்கிறதுனால கெட்ட கொழுப்புகள் நம்மளோட உடம்புல சேராமல் தடுக்குது. கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கிறவங்க தினை அரிசியில் பொங்கல் அப்படி இல்லைன்னா தோசை செஞ்சு சாப்பிட்றப்ப உங்கள் உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புக்கள்லாம் முழுமையாக சரியாயிரும். செகண்ட் ஒன், சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்குது. அரிசி உணவுகள் அதிகமாக சாப்பிட்டுட்டோன்னா அது நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான அபாயத்தை உருவாக்கிடும். சர்க்கரை சத்து அதிகம் இருக்கக்கூடிய அரிசி உணவுகளை சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்கணும் அப்படின்னு டாக்டர்ஸ் கூட அட்வைஸ் பண்ணுறாங்க. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்க தினை உணவுகளை சாப்பிட்டு வர்றதன் மூலமாக உங்களோட உடம்புல சர்க்கரையோட அளவை கட்டுக்குள் வச்சிருக்க முடியும். இந்த திணையில இருக்கக்கூடிய குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்குல்ல, அது ரத்தத்துல சர்க்கரையோட அளவை கட்டுக்குள் வச்சிருக்குது. தேர்ட் ஒன், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. தினை அரிசியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்தும் இன்னும் பிற ஊட்டச்சத்துக்களும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர்த் ஒன், எலும்பு ஆரோக்கியத்துக்கு நல்லது. தினை அரிசியில் கால்சியம், பாஸ்பரஸ் இது மாதிரியான எலும்போட ஆரோக்கியத்துக்கு தேவையான எல்லா தாதுக்களும் இருக்குது. எலும்புகள், பற்கள் வலுவடையணும் அப்படின்னா தினமும் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய தினை அரிசி உணவுகளை சாப்பிட்டுட்டு வரலாம். ஃபிஃப்த் ஒன், இரும்பு சத்து. இரும்பு சத்து அதிகரிக்கிறதுக்கு இந்த தினை அரிசி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இரும்பு சத்து குறைபாடை சரி செஞ்சு அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை கூட சரி செஞ்சிரும். தலைமுடி உதிர்வை கட்டுப்படுத்தி சோம்பலை போக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த தினை அரிசி உணவுகளை சமைச்சு சாப்பிடலாம். சிக்ஸ்த்து ஒன், எடை மேலாண்மை தான். அதிக நார்ச்சத்து, குறைந்த கலோரிகள் தான் இந்த தினை அரிசியில் இருக்கிறதுனால எடை மேலாண்மைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். உங்களோட எடையை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட டயட்டில் காலை உணவில் இந்த தினை அரிசி மூலியமாக செய்யக்கூடிய உணவுகளை பயன்படுத்தலாம். செவன்த் ஒன், நரம்பு தளர்ச்சி. விட்டமின் B1 அப்படிங்கிற சத்து இந்த தினை அரிசியில் நிறைய இருக்கிறதுனால நரம்பு தளர்ச்சி வராமல் தடுக்குது. பக்கவாதம் ஏற்படாமல் தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினை அரிசி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எயித்து ஒன், வயிறு கோளாறுகளை சரி செய்து அதிகம் நார்ச்சத்து இருக்கக்கூடிய சிறுதானியங்களை, அதுலேயும் குறிப்பாக தினை அரிசியை அதிகமாக நம்ம சேர்க்குறப்ப மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கும், செரிமான கோளாறுகளை கூட தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிறு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனை வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினை அரிசி உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. குறிப்பு, தினை அரிசி சாப்பிட்டு உங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னாலோ, தினை அரிசி சாப்பிட்றதுனால அலர்ஜி ஏற்படுது அப்படின்னு நினச்சிங்கனாலோ நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு தினை அரிசியை பயன்படுத்துறது நல்லது. இந்த வீடியோவில் சுகர், கொலஸ்ட்ரால் இது மாதிரியான 8 நோய்களை ஓட ஓட விரட்டுறதுல தினை அரிசி எப்படி பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.